வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து இந்த காரைக்குடி அந்த டைரக்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு சென்டர்னா அவங்கள சொல்ல விரும்பலை. ஏன்னா என்ன மாதிரி அவங்களும் ஒரு நண்பர் சகோதரர்களாக இருக்கலாம், ஆள் பேர்லாம் சொல்ல விரும்பலை. அந்த சென்டரில் வந்து இரவில், அதாவது இரவில் வந்து ஃப்ளவர் ரெமெடிஸ் எடுத்துக்க கூடாதுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து ஒன்று பரவிட்டுருக்கு. அங்கே இருக்கவங்க சொன்னாங்க. ஆனால் தவறான கருத்து. ஏன்னா இரவில் பேட்ச் ஃப்ளவர் ரெமெடிஸ் வந்து சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. நானே எடுத்துக்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன்னா, எல்லாம் எப்போ வேணாலும் சாப்பிட்லாங்க பேட்ச் ஃப்ளவர் ரெமெடிஸ். இரவில் வந்து நிறைய பேர் எடுப்பாங்க. ஏன் எடுப்பாங்கன்னா, நிறைய பேருக்கு தூக்க பிரச்சனை இருக்கிறதுனால நிறைய பேர் எடுப்பாங்க. அதனால் இரவில் எடுக்கக்கூடாதுன்ற கருத்து கிடையாது. நைட்டு சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்குறதுக்கான ஃப்ளவர் ரெமெடிஸ் நிறைய இருக்குது. அப்போ அவங்க இரவில் எடுத்துக்காமல் எப்போ எடுத்துப்பாங்க? அதனால் இந்த மாதிரி தவறான கருத்துக்களை தயவுசெய்து பரப்ப வேண்டாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன். ஏன்னா நிறைய பேருக்கு ஃப்ளவர் ரெமெடி எப்போ கொடுப்பாங்கன்னா, டேயில் கண்டுபிடிச்சிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு நைட்டில் தான் மறைமுகமாக கொடுத்து அவங்கள ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு மாற்றுறதுக்காக பயன்படுத்துவாங்க. அதனால் இதுக்கு வந்து காலையில் சாப்பிட்ணும், மத்தியானம் சாப்பிட்ணும், நைட்டு சாப்பிட்ணும் அப்படிலாம் கிடையாது. நேரம் கிடைக்கும் போது சாப்பிட்லாம். ஃப்ளவர் ரெமெடி வந்து 100% ஃப்ளெக்சிபிளான ஒரு ரெமெடி. அதனால் விவரம் முழுமையாக தெரியாமல் இரவில் கொடுக்கக்கூடாது அப்படின்ற கருத்தை தயவுசெய்து பரப்பாதீங்க. என்னை ஒரு சகோதரனாக பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.